ஏய், குட் மார்னிங். ஏ மகிழினி, இங்க பாரு. இல்ல, அவனுக்கு அது போர் அடிச்சிருச்சு.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே. காலையில் வந்து இப்போ தான் எந்திரிச்சேன், ஒரு செவன் ஓ கிளாக் தான் எந்திரிச்சேன். அத்தை மாமா ரெண்டு பேருமே வந்து தோட்டத்துக்கு போயிருக்காங்க. மாமரத்துக்கு வந்து ஃபுல்லாக மருந்தடிக்கிற வேலை இருக்குங்க. தண்ணி வந்து தூக்கி தரணும். அவங்க ரெண்டு நாள் ரெண்டு பேர்னாலேயும் முடியாது. மணி டியூட்டி இன்றைக்கும் சேர்த்து வந்து டியூட்டி பார்த்துட்டு வருவார். அவர் நாளைக்கு தான் ஆக்சுவலாக வருவார். பாப்பாவும் தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள சேர்த்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது எனக்கு கொஞ்சம் சரியாக படல. ஏன்னா மருந்து விஷயம் அப்படின்றனால சரி தூங்கிட்டு இருக்காங்க, இந்த டயத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து கிளம்பிட்டேன். நான் இங்கேருந்து வண்டியில் போயிட்டு அங்கே தோட்டத்தில் ஃபுல்லாக மருந்து அடிச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிரும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்பாவை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு நான் மட்டும்தான் இப்போ போக போகிறேன். சரி வாங்க, நம்ம தோட்டத்தில் மருந்து அடிச்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டில் வந்து vlog continue பண்ணலாம்.
மாமா அத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து போயிட்டாங்க தோட்டத்துக்கு. போயிட்டு மருந்து அடிக்கிறவங்க வந்தோன்னே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கால் பண்ணதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வந்தேன். பாப்பா தம்பி வந்து கொஞ்சம் முண்டிகிட்டே இருந்தாங்க. அவங்கள நல்லா தூங்க வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதுங்குள்ளே ஒரு அஞ்சாறு மரத்துக்கு வந்து மருந்து அடிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. நானும் இடையில போய் அதுங்குள்ளே வந்து க ஜாயின் பண்ணிக்கிட்டேன். எதுக்கு மாமரத்துக்கு மருந்தடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஏதோ வந்து பூச்சி வந்து இலலாம் தின்று வாதோட உடஞ்சி கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ரெண்டு மரத்தில் அந்த மாதிரி ஆயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லா மரத்துலேயுமே லைட்டாக அந்த பூச்சி வெட்டு மாதிரி இருக்குது அப்படின்றனால கடையில் கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஒரு மருந்து கொடுத்தாங்க. இது வந்து நம்ம எப்பயும் போல் ஸ்ப்ரேயரில் கலந்து அடிக்கணும் அப்படின்னாங்க. இந்த சீசன் வந்து நல்லா மாங்காய் வந்து பிடிக்கிற சீசன். அந்த பூச்சியெல்லாம் இருக்கனால அந்த பூவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா உதுத்து விட்டுருது. அதனால் நமக்கு வந்து காய் வந்து பிடிக்காது. இப்போ தான் வந்து நாலு வருஷம் வந்து தொடங்கி இருக்குங்க. நம்ம எப்படி இருந்தாலும் காப்புக்கு விடணும் அப்படின்னம்னாலும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிரும். இடையில கொஞ்சம் கொஞ்சம் சும்மா கா கம்மியான அளவுக்கு வந்து காய் வந்து வரும். அதையும் இந்த மாதிரி பூச்சி இதெல்லாம் வந்து சாப்பிட்டு அந்த வாதோடு உடஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றனால தான் வந்து இந்த வாட்டி வந்து மருந்தடித்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மருந்தடிக்கிறோம் அன்றைக்கி.
மருந்தடிக்கிறது ஒன்று மட்டும் காலையில் நேரத்துலேயே அடிச்சிடுவாங்க, ஈவினிங் டைம் வந்து அடிக்க மாட்டாங்க. வெயில் ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து அந்த செடியில் இருக்கும் அப்படின்றனால காலையில் ஃபுல்லாக அடிக்கிறது.
தோட்டத்தில் வந்து தண்ணி தூக்கி ஊற்றியாச்சு, ஊற்றிட்டேன். டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. பிள்ளைங்க எந்திரிச்சிருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அம்மாவை சமைக்க சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். போய் அவங்கள பார்க்கணும். நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு இனி கீழே ஒரு இடத்துல மட்டும் அடிக்க வேண்டியது இருக்குது. அங்கே அந்த தண்ணியை தூக்கி கொண்டு போய் நம்ம வச்சுட்டு நான் கிளம்ப போகிறேன். அவ்வளோதான், எல்லா இடத்துக்கும் கம்ப்ளீட்டாக அடித்தாச்சு. எதுக்கு அடித்தோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தில் வந்து லைட்டாக பூச்சி கடிச்ச மாதிரி இலெல்லாம் வாதெல்லாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி ஏதோ பெரிய ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு, எதுன்னு தெரில, எனக்கு சரியாக சொல்ல தெரில. அதனால தான் வந்து இன்னைக்கு மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்தோம். காலையிலே ஒரு நல்ல வாக்கிங். நான் வரங்குள்ளேயே ஒரு நாலஞ்சு மரத்துக்கு அடிச்சிட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மீதி இருந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அப்படியே இதை கொண்டு போய் அங்கே ஒரு குடம் பிடிச்சி வச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டிதான்.
நம்ம கத்திரிக்காய், தக்காளி இந்த இதுக்கும் வந்து லைட்டாக வந்து அந்த மருந்தை வந்து அடிச்சு விட்டாங்க. கீரைக்கு லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி தொட்டியில் வந்து விதையை லைட்டாக போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த வாட்டி வந்து இந்த இதில் ஃபுல்லாக வந்து அருகம்புல் கொஞ்சம் நிறையவே இருக்குங்க. இன்னும் உழவு ஓட்டி விட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி ஓகே, இது ஒரு ட்ரை தானே, நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னும் எப்படி போடணும் அப்படின்றத. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா பண்ணிடலாம்.
ஏய், குட் மார்னிங், குட் மார்னிங் தங்கப்பிள்ள.
அம்மா எங்க போன?
இந்த தோட்டத்தில் மருந்து அடிக்க போயிருந்தேன் தங்க, தண்ணி தூக்கி ஊத்த. எப்போ எந்திரிச்சிங்க?
ஸ்கூல் லீவாம்மா.
இன்னைக்கு லீவு தான். தாத்தா எங்க? சரி, அம்மா போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ம்,
அம்மாங்க வந்து அந்த அன்றைக்கி சண்டே அப்படின்றனால மட்டன் வந்து எடுத்திருந்தாங்க. நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு சேர்த்தியே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆஃப்டர்நூன் வரைக்கும் நல்லா படுத்து தூங்கியாச்சுங்க. ஈவினிங்க்கு மேலே எழுந்திரிச்சு கொஞ்சம் எனக்கு வீட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அம்மாங்களுக்கு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த வாட்டி நானும் வரேன், நானும் சேர்ந்து வந்து வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. அதிகபட்சம் அம்மா எங்கேயுமே வந்து போக மாட்டாங்க. இன்றைக்கி அவங்களாம் வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி வாங்க எல்லோரும் போகலாம், காரில் தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அம்மாவையும் கூப்பிட்டு கிளம்பிட்டோம். நேராக போய் ஃபஸ்ட்டு வந்து கிளாசரி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
தாத்தா தான் வச்சுக்கல.
தாத்தா வச்சிருந்தீங்கன்னா கொடுத்தாத்தா.
தாத்தா தான் கார் ஓட்டணும்.
தாத்தா தான் கார் ஓட்ட விடணுமா?
ஆமா.
ஆ, பஸ் என்ன பாப்பா?
போ
பப்புவா? பஸ்ன்னு சொல்ல தெரியல, பப்புவாமா.
அது என்ன சாமி?
Car.
Car.
அது என்ன Magizhini?
Jeep. Car.
Car.
Car. Car.
வேற கார்.
பஸ். அத்தை.
ருத்வின் இப்ப எங்க போகணும் நம்ம?
வந்தாச்சுடா.
நான் கார் ஓட்ட. இங்க போ.
போகையில வரலாம், ரிட்டர்ன் வர. ஏய்ப்பா என்னப்பா எங்க போற?
நாங்கள் வழக்கமாக வாங்குற கடை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சண்டே அப்படின்றனால லீவ் விட்டாங்க. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்க ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்கே வந்திருந்தோம். இதுவும் அவங்களோட பிரான்ச்சு. லிஸ்ட் ஆல்ரெடி எழுதிட்டு போயிட்டோம். ஆனாலும் அங்கே ஒன்று ரெண்டு பொருள் வந்து மிஸ் ஆனதெல்லாம் அங்கே நேரில் பார்க்கையில் வந்து இது வாங்கிக்கலாம் அது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு எக்ஸ்ட்ரா பில் ஆயிருச்சு.
எண்பத்தாறு ரூபா பில்ல. வாங்க இங்கிட்ட. பாப்பா பாப்பா இங்கிட்டு வா. சீட்ல வச்சுக்கலாம். பா அந்த பிள்ளை போகுது.
தம்பி பாப்பாவுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்துட்டேன்.
தாத்தா.
எங்க வந்திருக்கான்?
அபுவாருக்கு.
அபூர்வ.
அதான்.
அங்கிட்டு கார் வருது வருது வருது.
கார் வரல இன்ட்டு.
ஆ,
இன்ட்டு அன்ட்டு கார் வரல.
எங்க வர மாடு போற ரெண்டு மாடு மாடு ரெண்டு மாடு
அங்க மாடு பாரு.
இறங்கி இறங்கி பார்க்கலாம் வாங்க.
ரெண்டு எங்க பாரு.
Wow, car.
போனோன்னே ரித்வின் வந்து காரை விட்டு இறங்குன வேகத்துக்கு நேராக வந்து இந்த டா பொம்மை காருக்கு தாங்க வந்தான். அது ஓட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம் பண்ணிகிட்டு இருந்தான். அது ஓட்டுறதுக்கு தாண்டா கூட்டிகிட்டு வந்திருக்கேன், வெயிட் பண்ணுறா, ஆல்ரெடி பிள்ளைங்க ஏதோ ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ இந்த கார் ஓட்டிக்கலாமா, ஆனால் இதில் சார்ஜ் இல்லையாமாடா, வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சுருக்கேன். மகிழினி அதுக்குள்ளே வந்து அப்பா அம்மாவும் சேர்ந்து தூரி விளையாடுறதுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
டூ ஹண்ட்ரடா? பா பாப்பா உட்காந்துக்கோ, இங்க வா. பாப்பா புடிச்சுக்க அண்ணனை, அண்ணனை புடிச்சுக்க. ஏ மகிழினி இங்க பாரு.
சின்ன பசங்களாக தானே இருக்காங்க அப்படின்றனால வந்து மகிழினியும் சேர்த்தி உட்கார வச்சிட்டேன். கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் ஒரு ஆள் தாங்க உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரிமோட்டில் வச்சுக்கிட்டே அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் அடித்து கூட்டிகிட்டு வந்தாங்க. பிள்ளைங்க நல்லா ஹாப்பி ஆகிட்டாங்க.
ஓய், அந்த கார் சார்ஜ் இல்லையாமா? மகிழினி
காரை ஓட்ட விட்டு கொஞ்ச நேரம் விளையாட வாங்க அப்படின்னா அதுக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்னாங்க. சரி வாங்க, வந்ததுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
கூட்டிட்டு போவா அம்மா வீட்டுக்கு. பேசாம இருங்க.
டீ கூட அப்படியே வந்து பணியாரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரம் வாங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மணி மண்டே வருவார். மணி வந்ததுக்கப்புறம் கூட நானும் திங்ஸ் வாங்க வந்திருக்கலாம். ஆனால் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் நேரம் ஜாலியாக வந்து இந்த மாதிரி விளையாடட்டும் அப்படின்றனால தான் மெயினாக வந்து இன்றைக்கி சண்டேவே வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன்.
ஹாய் சொல்லிட்டு வா. அதுக்கு வா, மாடு மாடு பாரு.
நம்ம திண்டுக்கல் ஏரியாவில் ரொம்ப பெரிய அளவுக்கெல்லாம் எங்கேயுமே இந்த மாதிரி கேம்ஸ் அது இதுன்னெலாம் இல்லைங்க. அதனால தான் இங்கே வந்து லோக்கலில் வந்து அபூர்வம் அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு வந்து கொஞ்சம் நேரம் பிள்ளைங்கள டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சுட்டு நம்மளும் ஏதோ டீ காஃபிலாம் குடிச்சிட்டு போகிறது. ரித்வினே இன்னொரு ரவுண்டு நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே உரையாட்டம் பண்ணால் அப்புறம் நான் விட்டுட்டு போயிடுவேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டனால சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டான்.
வண்டி அங்க இல்ல, வாங்க. ஜாலியா இருந்துச்சா?
ஜாலியா இருந்துச்சு.
சூப்பரா ஓட்டுனீங்களா? மகிழினி எப்படி ஓட்டுன?
அந்த காரை எடுத்துட்டு போலாமா வீட்டுக்கு?
அடிப்பாங்களே, எடுத்துட்டு போனா பரவாயில்லையா?
ஆ, எடுத்துட்டு போலாமா?
எடுத்துட்டு போலாமாமா? நீ பெரிய பையனாக அது மாதிரி வாங்கலாம்.
ம், சரிம்மா.
சரிமான்னு சொல்லு. சரி, இப்ப வீட்டுக்கு போலாம். மகிழினி, நீங்க ஏன் சோகமா வர்றீங்க? நல்லா தானே விளாண்டீங்க?
ஏன் அதுல மணி அதுல வந்து ரவுண்டு பெஞ்சு இவன் தான் செஞ்சு அது
ஆமா, அதுக்குள்ள போவே மாட்டேன்ட்டுருச்சுங்க.
அவன் ஓரமா
அது அவன் ஸ்கூல்ல இருக்கல, டெய்லியும் விளாண்டுறதுல அவனுக்கு அது போர் அடிச்சிருச்சு.
அவர் ஸ்கூல்ல தான்.
ஸ்கூல்ல இருக்குல்ல.
ஆ சரி.
ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு கிளம்பியிருந்தோம். போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். பிள்ளைங்க நல்லா ஜாலியாகிட்டாங்க. அம்மாங்க வீட்டில் நைட் டின்னர் வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பிள்ளைங்களை கூப்பிட்டு இங்கேயே உட்காந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.